நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது இலக்கம். ஜஅலன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜஅலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மௌத்திஹி யுத்கிலு யதைஹி ஃபில் மாஇ ஃபயம்ஸஹு பிஹிமா வஜ்ஹஹு வ யகூல் லா இலாஹ இல்லா லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி லசக்கராத். இந்த வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை சொல்லணும் என்கின்ற ஒரு சுன்னமா சுன்னத்தாக இதை என்ன செஞ்சுக்கிறாங்க, சேர்த்திக்கிறாங்க. ஆனால் அல்லாஹு ஆலம், இது துஆக்குள்ள என்ன செய்யாது, இது வராது. இந்த இது வந்து ஒரு துஆவாக என்ன செய்யாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மரணத்திற்கு sakarat என்கின்ற ஒன்று உண்டு. அதான் சொல்றாங்க, மௌத்துடைய வேதனையை, சக்கராத்துடைய வேதனையை அப்படின்றது அந்த வார்த்தையோட அர்த்தம். அந்த மாதிரி சொல்றது வந்து ஒரு அழைப்பு மாதிரி, இந்த மாதிரி, அதாவது இன்னலில் மௌத்தில sakarat அப்படி என்று சொல்றது ஒரு அழைப்பு மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அம்சம். ஆனா இந்த மாதிரி வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் dua என்று என்ன செய்யலாது, சொல்ல முடியாது. சஹீஹ் புகாரி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் வேணும்னா என்னது, ஹதீஸ்ல வேற ஹதீஸ்ல வருது, திருப்பி திருப்பி என்ன செய்யணும் சொல்றது சம்பந்தமாக வருகிறது. ஆனால் இன்னலில் மௌத்தி sakarat, மரணத்திற்கு என்னது sakarat உண்டு என்கின்றது மாதிரியான வார்த்தை என்னது நாம் வந்து அதாவது துஆவாக இது வருமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஆனால் அது ஓகே, இது இல ரஃபீகில் ஆலா என்பது அல் ஹக்கினி பிர் ரஃபீகில் ஆலா என்பது ஒரு சஹியான ஒரு அறிவிப்பு, அது சொல்லலாம். ஆனால் இது துஆக்குள்ள என்னது வருமான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு அம்சம். அல்லாஹு ஆலம். என்னன்னு சொன்னால் இன்னலில் மௌத்தி sakarat, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி அவர்கள் சக்கராத்திலே பட்ட அந்த துடிப்பை நான் பார்த்துட்டு, அந்த அந்த வேதனையை பார்த்து விட்டு, உலகத்துல யாரும் sakarat இல்லாமல் மரணிப்பதை நான் விரும்பவில்லை. நான் ஏன் அப்படி சொன்னாங்க தெரியுமா? அது அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர், அல்லாஹ்வுடைய தூதர், மிகவும் இந்த நிலைமையில உள்ளவருக்கே இந்த என்னது வேதனை வந்ததுன்னு சொன்னா இதுல யாரும் என்னது விதிவிலக்கு ஆகுவது எனக்கு என்னது விருப்பம் இல்லை. அதுதான் யாரும் நினைப்பா, அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவர் தான் அது இல்லை விதிவிலக்காக நம்ம நினைப்போம். ஆனா இந்த விதியில யாருக்கு என்னது விதிவிலக்கு இல்லை அப்படின்னு என்னது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த வேதனை என்கின்ற ஒன்று உண்டு. அல்லாஹு தாலா ஈமான் உள்ளவர்களுக்கு அதை என்ன செஞ்சிருவான், கொஞ்சம் நொடியிலேயே ஒரு ரஹ்மத்தான ஒன்றாக மாத்திடுவான். ஆனால் அந்த வேதனை என்கின்ற ஒன்று என்னது, வாழ்க்கையை விட்டு பிரிகின்ற வேதனை என்கின்ற ஒன்று உண்டு என்பது இந்த செய்தி என்ன செய்கிறது சொல்கிறது. அதான் ரசூலுல்லாஹ் இன்னலில் மௌத்தி sakarat, மௌத்துக்கென சக்கராத்து உண்டு. இப்ப கபர் வேதனையை மறுக்கிற மாதிரியான பிரச்சாரங்கள் பேச்சுக்கள் போய்கின்றது. போற போக்கு sakarat என்ன செஞ்சிடும், சக்கராத்து இல்லை என்கின்ற ஒரு நிலைமை வந்தாலும் வரும். சரி, அல்லாஹு ஆலம்.